ஓம். எங்கும் நிறைந்து அருள்பாலிக்கும் என் அன்னையான ஸ்ரீ எட்டுக்கை காளிதேவியின் பேரருள் எல்லா உயிர்களிலும் நின்று நிலைத்திருக்க அவள் தாழ் வணங்கி வணங்குகின்றேன். ஏ ஆர் கார்த்திகை பாலசுப்பிரமணியன், பிரசன்ன ஜோதிட ஆய்வாளர், சேலம் ஒன்று. அன்றலர்ந்த மலர்களைப் போல் அன்பு நிறைந்த மனங்களை கொண்ட மக்கள் அனைவருக்கும் எனது பணிவன்பான வணக்கங்களை பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். கார்த்திகா டிவி நேயர்களுக்கு, தொடர்ந்து ஆதரவு தரும் நண்பர்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு எனது பணிவன்பான நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த காணொளி திருமண வாழ்க்கையில் ஊழ்வினை எவ்வாறு செயல்படுகிறது, அதை அந்த ஊழ்வினையை எப்படி நீக்குவது, குறைப்பது, அதற்கு என்ன பரிகாரம், அதற்கு என்ன கோவில், என்ன செய்தா கர்மா ஊழ்வினை குறையும், நம்மளை விட்டு நீங்கும் என்பது பற்றியான காணொளி தான் இந்த காணொளி. பொதுவாக உலகில் பிறந்த ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களையும் பெற்று ஏகபோக வாழ்க்கை வாழவே விரும்புகின்றோம். இதன்படி மக்கள் அனைவரும் வாழ்கின்றார்களா? குறைஞ்சபட்சம் ஓர் அறிவு கொண்டு ஓர் அறிவு முதல் ஐந்து அறிவு கொண்ட உயிரினங்கள் கூட தனது வாழ்க்கை துணையை அமைத்து கொண்டு, குறிப்பா பருவ காலத்தில் அமைத்துக் கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்கின்றது. ஆனால் ஆறு அறிவு கொண்ட மனிதர்களுக்கு மனம் ஒத்த வாழ்க்கை துணை அமைகின்றதா? இதில் ஏழை, பணக்காரன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன், படிச்சவன், படிக்காதவன், இப்படி எவ்வித பாகுபாடுமின்றி எத்தனை பேருக்கு அன்பான அக்கறையான வாழ்க்கை துணை அமைகின்றது? அப்படி அமையாமல் நடைப்பிணமாய் வாழும் சகோதர சகோதரிகள் எத்தனை பேர்? இதற்கு காரணம் என்ன? நீங்கள் என்ன தவறு செய்தீர்கள்? இத்தனை கேள்விகளுக்கும் பதிலாக வருவது கர்மா ஊழ்வினை.
நமது முன்னோர்களில் யாரோ ஒருவர் செய்த பாவச் செயல்களே ஊழ்வினையாக கர்மாவாக மாறி வாழ்வை வாழ்க்கை போகும் பாதையை தீர்மானிக்கின்றது. அந்த பாதையில் நம்மளை அழைத்துச் சென்று நாசமாக்குகின்றது. அவ்வாறு ஊழ்வினையால் அலைக்கழிக்கப்பட்டு வரும் ஒருவரின் ஜாதகத்தை தான் இந்த காணொளியில் ஆய்வு செய்து நமது மனசாட்சியை கேள்வி கேட்க உள்ளோம். வாருங்கள், வீடியோவிற்கு செல்லலாம். அன்பான சகோதர சகோதரிகளே, இச்சாதகரின் பழைய ஜோதிட முறை ராசி கட்டத்தையும் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட ஏ ஆர் கார்த்திகை பாலசுப்பிரமணியன் பிரசன்ன மார்க்கம் ராசி கட்டத்தையும் திரையில் காட்டியுள்ளேன். பொறுமையாக பாருங்கள். அடிப்படை ஜோதிட அறிவு இல்லாதவருக்கு கூட இது எளிதில் புரியும். பூதளத்தில் மானிடர்கள் முன் ஜென்மத்தின் புண்ணிய பாவந்தன்னையே அனுபவிக்க காலம் என்ற கடவுளாலே தாயின் கற்பத்திலிருந்து வையகத்தில் பிறந்த கணக்கெடுத்து ஜாதகத்தை எழுதி பலன் சொல்லும் போது சரியாய் தவறாமல் நடக்கும். இதெல்லாம் கவனித்து சுய அறிவாலும் செய்யும் தர்மங்களாலும் இன்பமாய் வாழ்ந்திருப்போர் உலகுள்ளோரே. பாலதீபிகை என்ற பழந்தமிழ் ஜோதிட நூலில் வரும் பாடல் வரிகளாகும். அதாவது முற்பிறப்பில் செய்த புண்ணிய பாவங்களை கணக்கெடுத்து பலன் சொன்னால் அது சரியாக நடக்கும். தனது சுய அறிவாலும் தான் செய்து வரும் தர்மங்களாலும் ஊழ்வினையின் தாக்கம் குறைந்து இன்பமாய் வாழலாம் உலகத்தில் உள்ளோரே என்பதுதான் இந்த பாடலின் பொருளாகும். இதன்படி இந்த ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்தோமானால் தனுசு லக்னத்தில் இவர் பிறந்துள்ளார். அஸ்த நட்சத்திரம் மூன்றாம் பாதம் கன்னி ராசியில் பிறந்துள்ளார். இச்சாதகருக்கு குடும்பஸ்தானமான இரண்டாம் பாவத்தில் கேது அமர்ந்து இரண்டு குறைய சனி லக்னாதிபதி குருவுடன் சேர்ந்து மேசத்தில் போய் நீச்சமடைந்து விடுகின்றது. லக்னத்திற்கு மாங்கல்ய ஸ்தானம் களத்திரஸ்தானம் என்று சொல்லப்படும் எட்டாம் இடத்தில் லக்கண பாதகாதிபதியான புதனும் களத்தரத்தை தர வேண்டிய புதனும் ஆகிய இந்த இரண்டு காரகத்துக்கும் உரிய புதன் ஒன்பதுக்கு உண்டான சூரியனுடன் கர்மாவை அனுபவிக்க வைக்கும் ராகுவுடன் சேர்ந்து மூன்று கிரகங்களாக களத்திரஸ்தானத்தில் லக்கணத்திற்கு எட்டாம் இடத்தில் அமர்ந்து விடுகின்றது.
இந்த மூன்று பேருக்கும் வீடு கொடுத்த சந்திரன் லக்கணத்திற்கு பத்தில் வந்து அமர்கிறது. லக்கணத்தில் யாரா இருக்கிறா அப்படின்னு பார்த்தோம்னா, பிணத்திற்கு காரக கிரகமாக வரும் மாந்தி லக்கணத்தில் அமர்ந்து விடுகிறது. இவருடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? இவருடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? இன்பமா இருக்குமா, துன்பமா இருக்குமா? இவரின் சுய அறிவை பயன்படுத்தி தான் பிறந்ததிலிருந்து தனது தாய் தகப்பனுடைய குடும்பம் எப்படி இருந்தது, தாய் தகப்பன் ஒற்றுமையா வாழ்ந்தார்களா, குடும்பத்தை நல்ல விதமாக கொண்டு வந்தார்களா, இதை அந்த குடும்ப சுகத்தை இந்த ஜாதகர் அனுபவித்தாரா? கண்டிப்பாக குடும்பஸ்தானம் கெட்டு போனால் பிறந்ததிலிருந்து குடும்பம் பாதிக்கும். இந்த உண்மையை ஜாதகர் அனுபவ ரீதியாக உணர்ந்து கொண்டு தனது வாழ்க்கையை, திருமண வாழ்க்கையை சரியாக அமைத்துக் கொண்டால் மட்டுமே திருமண வாழ்க்கை ஏற்ற இறக்கத்துடன் கடைசி வரை செல்லும். ஏமாந்து போனால் இடையிலேயே பாதிக்கப்பட்டுவிடும். சரி, இந்த ஜாதகர் என்ன செய்தார்? இந்த ஜாதகர் என்ன செய்தார் என்றால், இவருடைய விருப்பத்தின் பேரில் இவர் இவருடைய சுய அறிவை கொண்டு தோற்றத்தில் அழகாக லட்சணமாக இருக்கும் ஒரு நபரை ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு திருமணம் செய்து கொண்டார். அந்த நபரோ தெல்லவாரித்தனம், தருதலத்தனம், கெட்ட சவகாசம் இப்படி சிறு வயசிலிருந்தே சம்பந்தப்பட்டவர். திருமணத்துக்கு அப்புறம் என்ன நடந்தது என்றால், இவரோடவே வாழ்ந்து கொண்டு இவருக்கு தெரியாமலே ரகசியமாக வேறொருவருடன் தொடர்பு வைத்துக் கொண்டு ரகசிய வாழ்க்கை வாழ ஆரம்பித்து விட்டார். இந்த விஷயம் இந்த ஜாதகருக்கு தெரிந்தவுடன் பதறி போய் வாதாடி சண்டை பண்ணி கடைசியா காவல்துறையிடம் போய் வழக்காடி இன்றைய நிலையில் என்ன நிலைமை என்றால், இவருடைய வாழ்க்கை துணை இவரை வெறுத்து ஒதுக்கி தள்ளி வைத்து விட்டு அவர் இஷ்டம் போல் வாழ்கின்றார். இவர் காவல் நிலையத்திற்கு நடையாக நடக்கின்றார். அடுத்தது என்ன நடக்கும், நம்மளுடைய வாழ்க்கை எப்படி போகும் என எதுவுமே புரியாமல் தத்தளித்துக் கொண்டு இருக்கின்றார். இவர் என்ன தவறு செய்தார் என்றால், தவறான ஒரு நபரை தேர்ந்தெடுத்ததுதான். அந்த தவறான நபரை எது தேர்ந்தெடுக்க வைத்தது?
அப்படி என்றால் அதுதான் ஊழ்வினை, அதுதான் கர்மா. சரி, இதை எப்படி கண்டுபிடிப்பது? ஒருவர் ஜாதகத்தில் லக்கணத்திலிருந்து ஐந்தாம் இடம்தான் பூர்வ புண்ணிய ஸ்தானம், முற்பிறப்பினுடைய ஸ்தானம், முன்னோர்களுடைய ஸ்தானம். அந்த ஐந்தாம் இடத்திலிருந்து எண்ணி வந்தால் பத்தாம் இடம்தான் அந்த முன்னோர்கள் என்னென்ன செய்து வைத்துவிட்டு போயிருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரியும். அதன்படி இந்த ஜாதகத்தில் ஐந்தாம் இடமானது மேச ராசியாக வரும். அந்த மேச ராசிக்கு பத்தாவது இடம் மகர ராசி. அந்த மகர ராசியில் கேது அமர்ந்து சனி நீச்சத்துக்கு போயிடுது. சனி சும்மா நீச்சத்துக்கு போகல, மேசத்துக்கு ஒன்பதுக்கு உண்டான குருவுடன் சேர்ந்து நீச்சம் அடையுது. அந்த மேசத்துக்குரிய செவ்வாய் மேசத்திலிருந்து ஏழாம் இடமான துலா ராசியில் போய் அமர்ந்து கொள்கின்றது. இந்த கிரக அமைப்பு என்ன அர்த்தத்தை சொல்லுகிறது என்றால், இவருடைய முன்னோர்கள் வேற ஒரு நபரை வழியினாக தேடி தேடி சென்று அவரை அவரின் மனதை மாற்றி புத்தியை மாற்றி தனது இச்சைக்கும் தன்னுடைய தேவைகளுக்கும் சுயநலமாக பயன்படுத்தி பயன்படுத்தி தொடர்ந்து வந்ததால் அந்த அதனுடைய பின் விளைவுகளால் அந்த நபருடைய குடும்பம் சிதைந்து போய் அழிந்து போய் அவருடைய பிள்ளை குட்டிகள் எல்லாம் அனாதைகளாக ரோட்டில் அலைந்து அழிந்து போனது. காரணம், மேசத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் தனுசுவில் மாந்தி அமர்ந்து குரு வந்து நீச்ச சனியுடன் சேர்ந்து உட்கார்ந்துள்ளது. இந்த மாதிரி இருந்தால் குழந்தைகள் அழிந்து போனதுக்கு காரணகர்த்தாவாக வந்த வம்சாவளியை சேர்ந்த ஜாதகர். இப்போ இந்த ஊழ்வினை என்ன ஆயிருக்கு? பழமொழி சொல்லியிருக்கிறார்கள், விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்காது. இந்த நபர் பாவ விதையை விதைத்துவிட்டு அவர் போய்விட்டார், மறைந்து விட்டார். இப்பிறப்பில் இச்சாதகருக்கு இந்த பாவ விதை வளர்ந்து மரமாகி காய் காத்து பழம் கனிந்து அந்த விஷ பழத்தை இவரது வாயில் வலியினாக ஊட்டப்படுகின்றது. இதைத்தான் முன்னோர்கள் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என சொல்லியுள்ளார்கள். அது மட்டுமின்றி தாம் தார் முன் செய்த வினையே அனுபவிப்பார், பூந்தாமரையோன் பொறி வழியே வேந்து ஒருத்தாரை என் செய்யலாம், ஊரெல்லாம் ஒன்றாய் வெறுத்தாலும் போமோ விதி என்று ஔவையார் பாடியுள்ளார்.
அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் மன வாழ்க்கையில் போராட்டங்களும் வழக்காடுதல்களும் தொடர்ந்தால் உங்களுக்கு பிடித்த திருக்கோவில்களுக்கு செல்லுங்கள். ஆனால் அதைவிட முக்கியம், ரோட்டில் சாலைகளில் ஆதரவற்று அனாதைகளாக திரியும் நபர்களுக்கு நீங்கள் பிறந்த ஜென்ம திதி அன்று ஏதாவது ஒரு தர்மத்தை தானத்தை தொடர்ந்து செய்து வாருங்கள். இந்த தர்மமும் தானமும் மட்டுமே இந்த ஊழ்வினையை கர்மாவை குறைத்து கொண்டே வரும். நீங்கள் அதிக அளவில் கடவுள் நம்பிக்கை உள்ளவரா? அப்படி என்றால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ராகு காலத்தில் எலுமிச்சம்பழத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி நவகிரகங்களை ஏழு முறை சுற்றி வந்து அம்பாளுக்கு குங்கும அபிஷேகம், குங்கும அர்ச்சனை தொடர்ந்து செய்து வாருங்கள். குறைஞ்சபட்சம் ஏழு வெள்ளிக்கிழமைக்கு செய்யுங்கள். செய்ய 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 உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை அமைதியாகவும் நிம்மதியாகவும் போக ஆரம்பிக்கும். பிரிந்தவர்கள் கூடுவார்கள், சேருவார்கள், ஒற்றுமையான தம்பதிகளாக வாழ் வாழ்வீர்கள். உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் கண்டிப்பாக வீச ஆரம்பிக்கும். ஒற்றுமை பலப்படும். மனித வாழ்க்கையின் சூட்சமங்கள் விளங்கும். உண்மையை புரிந்து கொண்டு அமைதியான வாழ்க்கையை அனுபவிக்க ஆரம்பிப்பீர்கள். தர்மம் மட்டுமே ஒரே வழி. அந்த தர்மத்தையும் இந்த ஆன்மீக வழிபாட்டையும் பரிகாரத்தையும் தவறாமல் செய்யுங்கள். அன்பான சகோதர சகோதரிகளே, என் அனுபவத்தில் கண்டதை சொல்லியுள்ளேன். உங்களுக்கு பிடித்திருந்தால் ஆதரவு தாருங்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் இந்த மாதிரி திருமண வாழ்க்கையில் பிரிவினை, பாதிப்பு, வம்பு வழக்கு, நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்பவர்களுக்கு இந்த வீடியோவை, இந்த காணொளியை தவறாமல் ஷேர் செய்து விடுங்கள். இதை பார்த்து இந்த நம்மளோட தவறு எதுவும் இல்லை, நம்மளது முன்னோர்கள் செய்த தவறினால் நம்மளது வாழ்க்கை இந்த மாதிரி பாதிக்கப்படுகின்றது, இந்த பரிகாரத்தை செய்யலாம், இந்த தர்மத்தை செய்யலாம். அப்படி இவர்கள் மனது இப்படி மாறும் பொழுது, அவ்வாறு செய்து கொண்டு வரும் பொழுது நிச்சயம் இவர்கள் அவர்களது வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உருவாகும். ஒரு குடும்பத்தை வாழ வைத்த புண்ணியம் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.
ஒருபோதும் உண்மைகள் உறங்குவதில்லை என்று கூறி எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று நீடோடு வாழ்வாங்கு வாழ என் அன்னையான ஸ்ரீ எட்டுக்கை காளிதேவியின் பாதங்கள் தொட்டு வணங்கி வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம். ஏ ஆர் கார்த்திகை பாலசுப்ரமணியன், பிரசன்ன ஜோதிட ஆய்வாளர், சேலம் ஒன்று.